அனைவருக்கும் வணக்கம். ஒரு புதிய சிந்தனையோடு, புதிய எழுச்சியோடு ஒரு லட்சம் ரூபாய்க்கு இயற்கை கழிவிலிருந்து வீடு கட்ட முடியுமா? மனிதனை அச்சுறுத்தி வருகின்ற இந்த பிளாஸ்டிக் கழிவுகளுக்கு என்னதான் தீர்வு? நூறு கிராம் பிளாஸ்டிக் தயாரித்தால் அது பத்து கிராம் தான் மறுசுழற்சி செய்ய முடிகிறது. அதற்குள் பிளாஸ்டிக் வந்து விழுந்து கொண்டே இருக்கிறது எப்படி விஞ்ஞானிகள் சொல்கிறார்கள். இதற்கு என்னதான் தீர்வு? குறைந்தபட்சம் மாற்று சிந்தனையாக இருக்க வேண்டாமா? நாம் உணவு பழக்கத்தில் தான் தொடங்குகிறது அனைத்தும் பிளாஸ்டிக். சரி, அதற்கு என்னதான் பிரச்சனையை பேசாதே, தீர்வு சொல். அதுதான் நாம் தீர்வு சொல்வதற்கு நமக்கு அறிவு தேவை. செய்கிறோமா இல்லையோ வழிகாட்ட வேண்டும். இப்படி போனால் இப்படி இருக்கும் என்று சொல்ல வேண்டும். எல்லாத்தையும் செஞ்சு காமிச்சிட்டே இருக்க முடியாது. ஒரு ஒரு ஆசிரியர் நூறு யோசனைகள் செய் சொல்லுவார். அது அந்த மாணவர் எடுத்துக்கொள்ளுகின்ற மனநிலையை பொறுத்தது. ஆகினால் சொல்லுகின்ற ஆசிரியரே செய்து காட்ட வேணும் அவசியம் இல்லை. ஏற்கனவே செய்து காட்டி ஒன்றை செய்து காட்டியிருப்பார். பிறகு தன் அனுபவத்தை கொண்டு மக்களை செய்ய சொல்வார்கள். இதுதான் விஞ்ஞானம். அறிவு என்பது செய்து காட்டுவதல்ல. அறிவு என்பது மக்களுக்கு புரிய வைக்க வேண்டும். அவர்களுக்கே சிந்தனை செய்து அவர்களவே செய்ய வைக்க வேண்டும். அப்பொழுதுதான் நிலைத்து நிற்கும். மீனை கொடுக்காதே தூண்டிலை கொடு என்று சொல்வார்கள். அதே போலத்தான் நாம் அப்படித்தான் இருக்க முடியும். தனக்கு தேவையானதை தானே ஒரு மனிதன் தயாரித்துக் கொள்ள வேண்டும். அப்படித்தான் இந்த பயோ வேஸ்ட் என்று சொல்லக்கூடிய நானும் எனது மகளும் செயற்கை நுண்ணறிவு என்று சொல்லக்கூடிய சாட் ஜிபிடி ஏஐ அமெரிக்க செயற்கை நுண்ணறிவும் சேர்ந்து உருவாக்கிய ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கு ஒரு நாலு பேர் தங்குற வீடு, மூன்று அடிப்படையான பொருள்கள், காந்த களிமண் என்று சொல்லக்கூடிய களிமண், காந்த களிமண், பிறகு விவசாய கழிவுகள் என்று சொல்லக்கூடிய பயோ வேஸ்ட் விவசாய கழிவுகள். அது எந்த வகையான விவசாய கழிவுகள் தான் சொல்லுமே, உணவு கழிவுகள், காய்கறி கழிவுகள், பயன்படாத விவசாய கழிவுகள். குறிப்பாக மூணாவது கரும்பாலை கழிவிலிருந்து வெளியேற்றப்படுகின்ற மொலாசிஸ், இது அற்புதமான ஒரு பைண்டிங்காக மாறுது. காந்த களிமண், ferrite ferrite magnesium, nickel, chromium, இந்த மாதிரி முக்கியமான விலை மலிவாக இருக்கிற குறைந்த அளவில் கலக்கப்பட்டு அந்த பிளாஸ்டிக், பழைய பிளாஸ்டிக் பழைய plastic polymer, recycled polymer, recycled plastic கோடிக்கணக்கான டன் இருக்கு இல்லையா, அதை அப்படியே எடுத்துக்க வேண்டியதுதான். பிளாஸ்டிக் அப்படியே எடுத்துக்க வேண்டியதுதான். இந்த பயோ பிளாஸ்டிக், அப்புறம் மொலாசிஸ், அப்புறம் தாவர கழிவுகள், இதை போட்டுக்க வேண்டியதான். கழுவி, அதுபோக இந்த காந்த களிமண் ஃபெர்ரைட்டு, பிறகு மெக்னீசியம், பிறகு நிக்கல் ஆக்சைடு, பிறகு குரோமியம் ஆக்சைடு, இவ்வளவுதான் விலைக்கழிவு. இதெல்லாம் போட்டு கலந்து மோல்டு பண்ணி ஒரே நானூற்றி ஐம்பது சதுரடிக்கு ஒரு குடும்பம், சிறு குடும்பம், ஒரு நாலு பேர் சேர்ந்த ஒரு சிறு குடும்பத்திற்கு தேவையான சரி செய்யப்பட்டிருக்கிறது. அற்புதமான கலவை என்று அது பாராட்டியிருக்கிறது. இந்த பா இந்த கருத்தை நான் வலியுறுத்தினேன். இது சரிதான் என்று சொல்லியிருக்கிறது. இப்பொழுது அந்த ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கு என்ன வீடு? உங்கள் ஒரு நிமிட வீடியோவுக்கு உயர்ந்த சிந்தனையோடு சில வரிகள். Iniyan style Tamil science speech lines. இன்று உலகம் லட்சக்கணக்கான ரூபாய்களுக்கு வீடுகள் கட்டுகிறது. ஆனால் நான் சொல்கிறேன், ஒரு லட்சம் ரூபாயில் ஒரு எதிர்கால வீடு. இது வெறும் சுவர்கள் அல்ல, ஒரு விஞ்ஞான புரட்சி. இங்கே சிமெண்ட் இல்லை, வேஸ்ட் பிளாஸ்டிக், சர்க்கரை கழிவு, மொலாசிஸ் சர்க்கரை கழிவு, bio magnetic kilo bio magnetic clay, அதாவது அந்த மின்காந்த களிமண், மிக மலிவானது மின்காந்த களிமண். இந்த அலுமினியம் எடு வெட்டி எடுக்கிறப்போ வீணான அந்த அந்த செஞ்சாந்து நிறைய இருக்கும், ஆரஞ்சு செஞ்சாந்து, அந்த செஞ்சாந்து, நிலக்கரி வெட்டி எடுக்கிறப்ப இருக்கிற களிமண் சாந்து, இதெல்லாம் வந்து சும்மா இருக்குது. அதெல்லாம் பயன்படுத்தி இந்த சர்க்கரை பாகு கழிவுகள், கடைசியில் இருக்கிற சப்ப சர்க்கரை பாகு கழிவுகள் எதற்கும் பயன்பாடு, அது பயோ வேஸ்ட் என்று சொல்வார்கள். அந்த கழிவு இதெல்லாம் நமக்கு இலவசமாக கிடைக்கக்கூடியது. ஒரு தொழிற்சாலையோடு சேர்ந்து ஒப்புக்கொண்டால் அதை கொடுத்து விடுவார்கள். இல்லைன்னா தண்ணியில் கலப்பார்கள், ஆற்றில் கலப்பார்கள். அதெல்லாம் இல்லாமல் இதை வந்து மறுசுழற்சி கொண்டு வந்துடலாம். இதனால் வந்து நாம் வந்து அதிகபட்சமாக நாம் ஒரு முப்பதுலேருந்து நாற்பது விழுக்காடு பிளாஸ்டிக்கை நம்ம பயன்படுத்தி கொள்ள முடியும். இப்போ ரீசைக்கிள் பிளாஸ்டிக் நிறைய வருது இல்லையா, இதை அப்படியே என்னை கட்டு கட்டுமானத்துக்கு கொண்டுட்டு போயிடலாம். சரிங்களா? இதான் எளிமையாக இந்த இந்த மாதிரி தீயவை நல்லவையாக மாற்றணும். நல்லவை போல் தீயவை, தீயவை நல்லவாம். ஒரு வெப்பத்திற்கு எதிரானது, நீர்க்கசிவுக்கு எதிரானது, தீயின் தாக்கத்துக்கு எதிரானது. மேலே வந்து பார்த்தீங்கன்னா மெட்டல் ஆக்சைடு பூச்சி விட்டோம்னா தீ பிடிக்காது. வெப்பத்திற்கு எதிரானது, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இரநூறு டிகிரி வெப்பத்தை வரைக்கும் தாங்கும். எதிரானது, நீர்க்கசிவுக்கு எதிரானது, தீயின் தாக்கத்திற்கு எதிரானது, குளிர்ச்சி தரும் இயற்கையான cooling system, solar air harvesting sheet, natural ventilation, budget இல்லாமலேயே பவர் சேவிங். நாளைய உலகம் நாளைய உலக வீடுகளுக்கு இதுதான் டெம்ப்ளேட். நான் ஆரம்பிக்கிறேன், உங்களுக்கு உங்களும் தொடங்கலாம், நீங்களும் தொடங்கலாம். மாற்றம் இனிதான் ஆரம்பம். இது பசிபிக் புரட்சி அல்ல, இது இந்தியன் பயோ செராமிக் எவல்யூஷன்.
நான் இதற்கான தொடக்கத்தை செய்திருக்கிறேன். இதற்கான அறிவுரை வழங்கியிருக்கிறேன். விரைவில் அந்த கருத்துக்கள் வெளியிடப்படும். இந்த கருத்தை விரும்புகின்றவர்கள் பகிரலாம், செய்யலாம். இதற்கான அடிப்படை மூலங்கள் உங்களுக்கு நான் எப்படி தயாரிக்கிறதுங்கிறத உங்களுக்கு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறேன். அதை நீங்கள் பார்க்கலாம். விஞ்ஞானிகளிடம் கலந்துரையாடலாம், இராணுவத்துறையோடு கலந்து உரையாடலாம், விண்வெளித்துறையோடு கலந்து உரையாடலாம். ஐஐடி போன்ற பேராசிரியர் மக்களுக்கு, பெருமக்களுக்கு நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். விஞ்ஞான ஆராய்ச்சியுடைய நன்மக்கள் இதை புரிந்து கொண்டு முன்னேறதுக்கு முயற்சி செய்யுங்கள். துக்கத்தை தூய்மையாக மாற்றுவோம். பிரச்சனையை நல்ல பாலமாக மாற்றுவோம். பிரச்சனையை நல்ல பாக பாலமாக மாற்றுவோம். சிக்கலுக்கு தீர்வு காணுவோம். விண்வெளியே நமக்கு எல்லை. நன்றி.